குரு கோவிந்தரிடம் 1008 கேள்விகள். கேள்வி 12: குண்டலினி பாம்பு நீளம் எவ்வளவு? குரு கோவிந்தரின் பதில்: குண்டலினியை ஒரு பாம்பு என்று குறிப்பிடுவது, அதன் சுருண்டு உறங்கும் நிலையையும், விழித்தெழும்போது அது மேல் நோக்கிப் பயணிக்கும் தன்மையையும் விளக்குவதற்காகப் பயன்படுத்தப்படும் ஓர் உருவகம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது உண்மையிலேயே ஒரு பௌதீகமான பாம்பு அல்ல. உங்கள் கேள்வியான "குண்டலினி பாம்புவின் நீளம் எவ்வளவு?" என்பதற்கு நான் சொல்வது இதுதான். குண்டலினி சக்தி என்பது 6 அடி நீளம் கொண்டது என்பது ஒரு குறியீட்டு அளவீடு. மூலாதாரத்திலிருந்து இடுப்புப் பகுதிக்கு சற்று கீழே தலைப்பகுதி வரையிலான தூரம் சுமார் 2.5 முதல் 3 அடி வரையே இருக்கும். மீதமுள்ள நீளம் சுருண்டு, முடங்கி உறங்கும் நிலையில் இருக்கிறது. ஒரு குண்டலினி யோகி மட்டுமே இந்த உறங்கும் ஆற்றலை முழுமையாக உணர்ந்து செயல்படுத்தி, ஆறடி நீளம் வரை அதை விரிவுபடுத்தும் வல்லமை உடையவனாக இருக்கிறான். இந்த நிலையில், குண்டலினி சக்தி அதன் முழுமையான ஆற்றலுடன் வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட யோகியே எந்த ஒரு இலக்கையும் சாதிக்கும் வலிமை உடையவராக மாறுகிறார். குண்டலினி யோகியின் ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலுடன் இணைந்து ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றமடைகிறது. முக்கியமாக, குண்டலினி என்பது ஒரு நுட்பமான ஆற்றல் (subtle energy). இதை நாம் புலன்களால் நேரடியாக அளவிட முடியாது. இது படைப்பு, இயக்கம் மற்றும் மாற்றம் ஆகியவற்றின் மூல சக்தியாகும். பெரும்பாலானோரின் வாழ்க்கையில் இது செயலிழந்த (டோர்மண்ட்) நிலையிலேயே இருக்கிறது. இந்த உறங்கும் நிலையில், அது நமது அன்றாட வாழ்க்கைச் செயல்பாடுகளுக்கு தேவையான அடிப்படை உயிர் சக்தியை வழங்குகிறது. எனவே, குண்டலினி என்பது ஒரு குறிப்பிட்ட பௌதீக நீளம் கொண்டதல்ல. அது ஒரு தெய்வீக உறங்கும் ஆற்றல். அதை விழிப்படையச் செய்யும்போது, அது ஒரு யோகியின் முழு திறனையும் வெளிப்படுத்தி, பிரபஞ்ச சக்தியுடன் அவனை ஒன்றிணைக்கிறது.